ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 18வது வசனம். அத்திமரத்தை காக்கிறவன் அதன் கனியை புசிப்பான், தன் எஜமானை காக்கிறவன் கனமடைவான். ஹல்லேலூயா. அத்திமரத்தை காக்கிறவனாதான் அந்த அத்திமரத்தின் கனியை புசிக்க முடியும். எஜமானை காக்கிறவன் தான் கனமடைவான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நாம் எல்லோரும் இந்த உலகத்திலே ஒரு எஜமானுக்கு கீழே இருக்கிறோம். கர்த்தரே அந்த எஜமான். இரண்டாவது, உலகத்திலே வேலைக்கு செல்லுகிற நமக்கு ஒரு எஜமான் இருக்கிறார்கள். ஒரு தலைமைத்துவத்திலே முதலாளிகள் இருக்கிறார்கள். அதிகாரத்துக்கு உட்பட்டு நாம் நடக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் அதிகாரத்தை மிஞ்சி பேசிக் கொண்டிருக்கிறவர்களை நாம் பார்க்கிறோம். அதிகாரத்தை எடுத்தெறிந்து எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி நாம் பேசிக் கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவ ஜனமே, ஒரு இடத்தில் வேலை செய்கிற நீங்கள், ஒரு இடத்தில் சம்பாதிக்கிறதற்காக அமர வைக்கப்பட்டிருக்கிற நீங்கள் தேவனால் தான் அமர வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த அதிகாரத்திலே, அந்த அதிகாரத்தின் மேல் நீங்கள் எந்த காரியத்தையும் அவர்கள் மேல் நீங்கள் தூஷிக்க கூடாது. அவரிடத்தில் பலவீனங்கள் காணப்படும் பொழுது அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டுமே ஒழிய அவர்களை தூஷிக்க கூடாது என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? எஜமானை காக்கிறவன் கனமடைவானாம். நெகேமியா 1வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவ ஜனமே, நெகேமியா எப்படி அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேளையிலே எப்படி கனத்தோடு நடந்து கொள்ளுகிறான். தன் இருதயத்திலே கவலைகளும் கஷ்டங்களும் எருசலேமின் அலங்கங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறதே என்று சொல்லி இருந்தாலும் கூட அதை எஜமானிடத்தில் வெளிப்படுத்தாதபடிக்கு அந்த வேலையிலே அவன் ஜாக்கிரதையாய் இருந்தான். எனவேதான் அந்த எஜமான் அவனுடைய இருதயத்தை பார்த்து ஏன் துக்கமாய் இருக்கிறாய் என்று சொல்லி அவன் துக்கத்தை எடுத்து போடுகிற ஒரு எஜமானாய் அவனுக்கு அந்த இடத்திலே காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் அதுதான். நீ எந்த இடத்திலே வேலை செய்தாலும் அந்த இடத்திலே எஜமானை இதோ நீ குறை சொல்லாதபடிக்கு நீ செய்கிற வேலையிலே உத்தமமாய் நீ நடக்க வேண்டும். அத்திமரத்தை காத்தால்தான் அதன் கனியை புசிக்க முடியும். எஜமானுக்கு நீ நல்லவனாக, எஜமானை காத்துக்கொண்டு, எஜமானுக்கு நீ கீழ்ப்படுகிறவனாக நீ இருந்தால்தான் இதோ நீ கனமடைய முடியும். விசேஷித்த விதமாக ஊழியத்தில் இருக்கிற அநேகர் நாம் என்ன செய்கிறோம்? இதோ ஊழியத்தின் பாதையிலே நடக்கிற நாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைமைத்துவத்தில் இருக்கிற போதகர்களை நாம் கனம் பண்ணுகிறவர்களாய் இருக்கிறோமா? கொஞ்சம் நாம் ஆவிக்குரிய வளர்ச்சியிலே வளர்ந்த உடனே நாம் என்ன சொல்லுகிறோம்? அவர்களை குறை கூறுகிறவர்களாய் நாம் மாறிவிடுகிறோம். அவர்களும் மனுஷர்கள் தான். அவரிடத்தில் இருக்கிற பலவீனங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமே ஒழிய அதற்கு நாம் ஒரு சேனலை ஆரம்பித்து அவர்களை குறித்து நாம் குறை சொல்லக்கூடாது. எனவே தேவ ஜனமே, எஜமானை காக்கிற பொழுது கர்த்தர் உங்களை கனப்படுத்துகிறவராயிருக்கிறார். அத்திமரத்தை காக்கிறவன் அதன் கனியை புசிக்கிறது போல எஜமானை காக்கிற நீங்கள் நிச்சயம் கர்த்தர் கனத்தை கொடுப்பார். நீங்கள் பலர் யோசிக்கலாம், இதோ நாங்கள் எஜமானுக்கு உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோம், ஆனால் அநேக வேளையில எஜமான் எங்களை புறந்தள்ளுகிறாரே என்று சொல்லி, நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே அவமானப்படுத்தப்படுகிறோம் என்று சொல்லி கலங்காதிருங்கள். நாட்கள் வந்துவிட்டது, உண்மையுள்ள மனுஷர்கள் நீங்கள் தான் என்று சொல்லி உங்கள் எஜமான் கண்டுகொள்ளுகிற நாட்கள் வந்துவிட்டது. கனத்தை கர்த்தர் கொடுக்கிறவராயிருக்கிறார், நிச்சயம் உங்களை ஆசிர்வதிப்பார். எனவே எஜமானுக்கு கீழ்ப்படிந்து உங்கள் வேலைகளிலே நீங்கள் என்ன செய்யுங்கள், ஒழுங்கும் கிரமமாக கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வேலையை செய்யுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் கொடுத்திருக்கிற எங்களுடைய இந்த உலக வேலையிலே நாங்கள் உண்மையும் உத்தமமாய் நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபைகளை கொடுங்க. எங்களை ஆசீர்வதிங்க. எங்களுடைய எல்லா பலவீனங்களையும் நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்திலே காட்டாதபடிக்கு உங்களுக்கு உங்களுடைய வார்த்தைக்கு அடங்கி நாங்கள் நடக்கிறது போல வேலை செய்கிற ஸ்தலத்திலும் எஜமானுக்கு அடங்கி நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.